குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பிரம்மஞான பொற்சபையிலிருந்து ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச சுந்தரானந்த மகரிஷியின் சீடனாகிய உங்கள் ருத்ரசிவதா பேசுகின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று நாம் ஒரு புதிய தலைப்புக்குள் செல்ல இருக்கின்றோம். உயிரில் இருந்து ஞானத்திற்கு, இதுதான் தலைப்பு. என் குருவோடும் நான் படித்த சில நூல்களில் இருந்தும் எனக்கு கிடைத்த அறிவு, அது கொடுத்த தெளிவு, அது கொடுத்த gnanam, இவைகளை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள இந்த பேச்சுரையை நான் செய்கின்றேன். இந்த பேச்சுரை எனக்கு கிடைத்த பல தகவல்கள் அடிப்படையில், எனக்கு கிடைத்த சில நூல்களினுடைய அடிப்படையிலும், அதை அனுபவத்தில் கொண்டு வந்த அனுபவ உணர்வின் அடிப்படையிலும், குருநாதர் எமக்கு போதித்த ஞானங்களின் அனுபவங்களில் இருந்தும் இதை உங்களுக்கு நான் கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உயிரில் இருந்து ஞானத்திற்கு. அப்போ உயிர் என்பது வார்த்தைகளால் விளக்கி சொல்ல முடியாத ஒன்றுங்கிறத நான் குருவோடு வாழ்ந்தபோது நான் ரொம்ப அதிகமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த உயிர் இப்படித்தான், அதனுடைய இனம் இப்படித்தான் கண்டறிய முடியாததாக அது இருக்குதுன்றதை நான் அப்போ தான் உணர ஆரம்பித்தேன். அந்த உயிரை அறிந்து கொள்வதற்கு அப்போ குருவை அடைகின்ற வரைக்கும் எனக்கு எந்த வழியும் தெரியல. ஏன்னா யாருமே அதிலிருந்து பிரிந்து விலகி இருந்து விட முடியாது இல்லையா? அறிவு எப்பயுமே தனித்திருக்கத்தான் நினைக்கும். நீங்கள் உயிர் மீது நேசம் வைக்கலாம். நேசம் என்பது ஒன்றிணைவது சார்ந்தது. நாம் ஏற்கனவே அதனுடன் இணைந்துட்டோம். ஆனால் அதை உங்களால் தெரிந்து கொள்ள முடியதில்லை. அறிவு பிரிவுபடுதலை தான் விரும்புகிறது. அறிவு பிரிவுபடுதலை விரும்புது. ஆனால் உயிரிடமிருந்து பிரிய வழியே இல்லை. தெரிந்து கொண்ட விஷயத்திலிருந்து அதை கற்றுணர்ந்தவர் விலகி நிற்கிறார். இதுவே அறிவு. நாம் உயிரிடமிருந்து விலகி நிற்க இருக்க முடியாது. நாம் அதனோடு தான் சேர்ந்திருக்க முடியும்.
அதுவாகத்தான் நாம் இருக்கவும் முடியும். ஏன்னா எப்படி அதை அறிந்து கொள்ள முடியும்? அதை தெரிந்து கொள்ள உரிமை கொண்டாடுவது அகந்தையின் செயலாகும். அப்படி நாம் உரிமை கோரும்போது ஆணவம் அங்கே தோணுது. எனவே அறிவுள்ள மனிதன் அதை தவற விட்டுடுறான். நேசிப்பவர்கள் மட்டும்தான் அதை அறிந்து கொள்ள முடிகிறது. கல்விமான்களால் கூட அது முடியாமல் போயிடுது. நேசம் கொண்டவராக இருப்பதற்கு தைரியம் தேவைப்படுது. நீங்கள் கரைந்து அதில் மறைந்து போயிடவும் வேணும். அறிவுள்ளவராக இருப்பதற்கு தைரியம் தேவையில்லை. அதை பேடிகள் ஒளிந்து கொன்ற இடமாகத்தான் இருக்கு. எல்லா பயந்தாங்கொல்லிகளும் கல்வியாளர்களாக மாறுகிறார்கள். ஏன்னா அவர்களால் அன்பு செலுத்த முடியாது இல்லையா? எதையும் முயன்று தெரிந்து கொள்ளும் குணம் ஒன்று தான் அவங்ககிட்ட எஞ்சி நிற்கும். விஷயங்களுடைய இயல்பை தெரிந்து உணர அறிவினால் இயலாது. அவை தரும் தகவல்கள் எல்லாம் பொய்யானவை தான். எல்லா அறிவும் பொய்யானது, முற்றிலும் பொய்யானது. அதில் ஒரு துளியும் உண்மை கிடையாது. அது உண்மையாக இருக்கவும் இயலாது. அன்பு ஒன்றுதான் உண்மையானது. நேசம் மட்டும் நிஜமானதாக இருக்க முடியும். இந்த விஷயங்களை நீங்க புரிந்து கொள்கிறீர்களோ? அன்பினுடைய பாதையை ஒருங்கிணைப்பின் பாதை தான். அறிவின் பாதை பிரிவுபடும் பாதையாக இருக்கு. அன்பு திருமணம் போன்றது, அறிவு விவாகரத்து போன்றது. நேசம் எதையும் புரிந்து கொள்கிறது, அறிவு வெறுமனே வேஷம் போடுகிறது. மனம் எப்போதுமே அறிவை சேகரித்து கொள்ளவே விரும்புகிறது. இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். அது எப்போதுமே தகவல்களை சேகரிக்குது. மறுமலர்ச்சி பெறுவதை ஒதுக்கி தள்ளுது. தகவல் சேகரிப்பு என்பது மறுமலர்ச்சி பெறுவதை நிராகரிக்கக்கூடிய ஒரு வழி. நீங்க அறிவை சேகரித்து கொண்டால் நடமாடும் கலைக்களஞ்சியமாக மாற முடியும். ஆனாலும் நீங்க அந்த பழைய நிலையில் தான் இருப்பீங்க. அது உயிர் வளர்ச்சிக்கான பாதை அல்ல. அது விவேகம் நிறைந்தவராக மாறுவதற்கான பாதை அல்ல. அறிவாளியாக இருப்பவர்கள் எப்போதும் விவேக விவேகையாக விவேகையாக இருக்க மாட்டாங்க. அவங்களால அப்படி மாறவும் முடியாது. அவர் குப்பைகளை சேகரிக்கிறார், ஆனால் அவற்றை மதிப்புமிக்கவை என்று எண்ணுகிறார். எடுத்து வைக்கும் முதலடி தவறாக இருப்பதால முழு பயணமும் தவறாக போகுது. தனக்கு நிறைய தெரியும் என்று அவர் நினைக்கிறார். ஆனால் அவர் அறிந்து கொண்டிருப்பது மிகவும் சொற்பம். உண்மையை கண்டுணரும் அளவுக்கு அருகில் நெருங்கி சென்று விட்டதாகவும் எண்ணுகிறார். ஆனால் அவர் உண்மையை விட்டு விலகி வெகு தூரம் சென்று கொண்டிருக்கிறார். இப்ப உயிர் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க உயிரோடு இருப்பதால் அது என்ன என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியுது. ஆனால் அறிவு என்பது அப்படி கிடையாது. அது முற்றிலும் வேறு பரிணாமம் சார்ந்ததாக இருக்கு. அதை நீங்க அறிந்திருந்தாலும் கூட அறிவு என்ற விஷயத்திற்கு கொண்டு வந்து அடக்கி விட முடியாது.
அதை நீங்கள் பார்க்கலாம், ஆனால் விவரித்து சொல்ல முடியாது. நீங்கள் அறிந்து கொண்டதை வச்சு அந்த விந்தையை எடுத்துரைக்கவும் முடியாது. அது ஆழமானதாகவும் அடர்த்தியானதாகவும் இருக்கு. வாழ்க்கை கூடுதலான ஆனந்தம் கொண்டதாகவே இருக்கு இல்லையா? யாராலும் அதை தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அதை நடனமாக்கி கொள்ள முடியும். அதை தெரிந்து கொள்ள முடியாது, ஆனால் பாடலாக்கி கானம் இசைக்க முடியும். அது ஒருபோதும் அறிவாக மாறாது, ஆனால் ஆனந்தமாக, பேரானந்தமாக மாறக்கூடியது. பேரின்ப உச்சம் நிறைந்த ஒரு வாழ்க்கை சாத்தியம். அங்கே அறிவாளிகளாகவும் பண்டிதர்களாகவும் இருப்பதை தவிர்த்து விடுங்க. சில சமயங்களில் பாவிகளும் பேரின்பம் பெற்று விடுவது உண்டு. ஆனால் கல்விமான்களால் அது முடிவதில்லை. அறிவாற்றல் என்ற விஷயத்தின் அளவுக்கு பாவம் மோசமானது அல்ல. சரியாக பாருங்கள், அறிவே மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது என்று சூஃபி ஞானிகள் கூறுகிறார்கள். பைபிளில் வரக்கூடிய கதையை மீண்டும் இங்கே நம்ம நினைவுபடுத்தலாம். ஆதாமுக்கு கடவுளுடைய கருணை கை நழுவி போயிற்று. அவன் எந்த பாவமும் செய்யல. அறிவு என்ற விருட்சத்தில் இருந்த கனியை அவன் உண்டான், அவ்வளவுதான். அப்ப ஈடன் தோட்டத்துல இரண்டு சிறப்பு வகைப்பட்ட மரங்கள் இருந்துச்சு. ஒன்று அறிவு என்ற விருட்சம், அடுத்தது வாழ்வு என்ற விருட்சம். ஆதாம் அறிவின் மீது ஆர்வம் கொண்டான். கதையை படிக்கும்போது அது பைத்தியக்காரத்தனமானது போல் நமக்கு தோணலாம். வாழ்வு என்ற மரத்தின் அருகே சென்று அதன் கனியை ஏன் அவன் உண்ணவில்லை? அவன் செய்தது போலத்தான் நாம் அனைவருமே இப்போது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். யாரும் வாழ்க்கை என்ற விருட்சத்தின் கனியை சாப்பிட விரும்புவதில்லை. ஏன்னா ஒருவித மரணத்தின் ஊடே பயணம் செய்துதான் வாழ்க்கை விருட்சத்தின் கனியை அடைந்து அதை உண்ண முடியும். அந்த கனியை உண்ணும் சமயத்தில் நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்களோ அது மரணிச்சு போயிடும். நீங்கள் கனநேரத்து வாழ்வில் இருக்கீங்க. உங்கள் வாழ்வு இப்போது லௌகிகம் சார்ந்ததாக இருக்கு. அந்த நேரம் வரும்போது நீங்கள் இறந்து நித்தியத்துவத்தில் மீண்டும் மறுபிறப்பு எடுப்பீங்க. வாழ்க்கை என்பது இதுதான். வாழ்க்கை நித்தியமானது இல்லையா? ஒரு சிறிய மனிதராக நீங்கள் மரணிப்பீர்கள்.
அந்த கனியை உண்ணும் சமயத்தில் நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்களோ அது மரணித்து போயிடுது. நீங்கள் கன நேரத்து வாழ்வில் இருப்பீங்க. உங்கள் வாழ்வு இப்போது லௌகிகம் சார்ந்ததாக இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்வு இப்போது லௌகிகம் சார்ந்ததாக இருக்கும்போது நேரம் வரும்போது நீங்கள் இறந்து நித்தியத்தில் மீண்டும் மறுபிறப்பு எடுப்பீங்க. வாழ்க்கை என்பது இதுதான். வாழ்க்கை நித்தியமானது. ஒரு சிறிய மனிதராக நீங்கள் மரணமடைவீங்க. நீங்கள் நீர்த்துளி போல காணாமும் போவீங்க. அதன் பிறகு கடலாக தோற்றமளிப்பீங்க. சமுத்திரம் என்பது உங்கள் மறுபிறப்பு. ஆனால் அதுக்கு முன்னாடி பனித்துளிகள் மறைந்தாகணும் இல்லையா? அதுதான் பயத்தை ஏற்படுத்தும். அந்த பயத்தின் காரணமாக ஆதாம் வாழ்க்கை விருட்சத்தின் அருகே செல்ல பயந்தான். அதனால்தான் நீங்கள் அதன் அருகே செல்வதே இல்லை. எனவேதான் கோடிக்கணக்கான மக்கள் பல்கலைக்கழகங்களுக்கும் நூலகங்களுக்கும் போகிறாங்க. ஆனால் குருவிடம் போகிறத தவிர்த்து விடுகிறார்கள். சரியான குருநாதர் என்பவர் வாழ்க்கை என்ற விருட்சம் போன்றவர். அவர் ஆசிரியர் அல்ல. ஆசிரியர் என்பவர் அறிவு என்ற விருட்சம் போன்றவர். குரு என்பவர் வாழ்க்கை என்ற விருட்சமாக இருக்கிறார். அவர் அறிவை பகிர்ந்தளிப்பதில்லை, உயிரை பகிர்ந்தளிக்கிறார். இதயத்தை துடிக்க செய்து வாழ்வை மேலும் உயிரோட்டம் உள்ளதாக மாற்றுகிறார். உங்களுக்குள் அவர் சுவாசிக்கிறார். புதிய லயத்தை ஏற்படுத்துகிறார். உங்கள் அடியாழத்தை தொட்டு அங்கு நடனத்தை உருவாக்குகிறார். வாழ்வு என்ற விருட்சத்தை ஆதாம் ஒதுக்கி தள்ளினான். அதையே இன்று ஒவ்வொருவரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். காலங்காலமாக ஆதாமின் செயலை ஜனங்கள் பின்பற்றி நடக்கிறார்கள். ஆதாமை அறிவு விருட்சம் பெருமளவு கவர்ந்தெழுத்தது. அதில் இருந்த பாம்பு தவறு செய்ய சொல்லி ஆசை காட்டியது. அறிவு விருட்சத்தின் கனியை தின்றால் நீ கடவுளைப் போல அறிவாளியாகி விடுவாய், நீ கடவுளாக மாறிவிடுவாய் என்றது பாம்பு. அது அறிவு காட்டும் தவறான ஆசை. நான் நிறைய தெரிந்து கொண்டால் நான் கடவுள் போலாகி விடுவேன் என்று மனிதன் நினைக்கிறான். கற்றுக்கொள்வதன் மூலம் யாரும் கடவுளாகிவிட முடியாது. மனிதனாக மட்டுமே மாற இயலும். அந்த பாம்பு உங்களையும் ஏமாற்றுகிறது. அது எங்கோ வெளியில் இல்லை. மனம்தான் அந்த பாம்பின் மறுபெயர். நிறைய தெரிந்து கொள்ளுங்கள், அப்போது நீங்கள் மேன்மை அடைவீர்கள் என்று மனம் கூறுகிறது. தர்க்க ரீதியாக அது உங்களை சமாதானப்படுத்துகிறது. அறிவு விருட்சத்தின் கனியை ஆதாம் ஒருமுறை சாப்பிட்டதும் அவனது கண்கள் நித்தியத்துவம் நோக்கி குவிந்தன. காலம் என்ற வலையில் அவன் விழுந்து விட்டான். காலம் என்பது மரணமாகும். கடவுள் ஆதாமை பார்த்து, அறிவு விருட்சத்தின் கனியை நீ தின்றால் சாகத் தொடங்கி விடுவாய், நீ நித்தியத்துவத்தை இழப்பாய், மரணமற்ற நிலை என்ற தகுதியை இழந்து விடுவாய், உனது உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறது என்றார். இந்த குட்டி கதை மிகவும் அழகானது தான்.
இதை நான் அடிக்கடி நான் என்னுடைய மாணவர்களிடம் பயன்படுத்துகிறேன். இதில் பல விஷயங்கள் அடங்கியிருக்கு. இதுவரை எழுதப்பட்ட குட்டி கதைகளிலேயே இதுதான் மிகச் சிறந்தது என்று எனக்கு தோன்றுகிறது. குரு என்னிடம் சொன்ன வார்த்தை இது. இதில் பல அர்த்தங்கள் இருக்கு. அறிவு விருட்சத்தின் கனியை நீங்கள் சாப்பிட்டால் மரணத்தை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள். நீங்கள் மேலும் மேலும் காலத்தின் பிடியில் அகப்பட்டுக் கொள்வீர்கள். காலமும் மனமும் ஒரே விதமானவை. மனம் காலத்தை உருவாக்குகிறது. அது மனம் சார்ந்த காலமாகும். நாட்கணக்கீட்டின்படியான காலம் அல்ல அது. நீங்கள் மனமற்றவராக மாறும்போது காலம் குறித்த விழிப்புணர்வு குறைந்து போகும். நீங்கள் கச்சிதமானவராக மாறும்போது காலம் பற்றிய முழுமையான விழிப்புணர்வு அகன்று போகும். அதுவே நித்தியத்துவம் என்றாகும். ஒருமுறை புத்த துறவி ஒருவர் ஒருவர் எம்மை எம்முடைய குருநாதரை பார்க்க வந்திருந்தார். அவர் ரொம்ப தொலைவிலிருந்து வந்திருந்தார். பல நாட்கள் பயணம் செய்து குருவை பார்க்க வந்திருந்தார். அவர் என் குருவிட்ட ஒரு கேள்வி கேட்டார். நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் உங்கள்கிட்ட நான் கேட்க போகிறேன், அதுக்காக தான் நான் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்கிறார். குரு வந்து என்ன அந்த கேள்வியை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறார். நீங்கள் gnanam பெற்றதிலிருந்து இன்று வரை என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எவ்விதமான அனுபவங்கள் ஏற்பட்டுள்ளன, இப்போது என்ன நடக்கிறது, gnanam பெற்ற பிறகு ஏற்பட்ட புதிய அனுபவங்கள் யாவை என்பதே எனது கேள்வி அப்படின்னு கேட்கிறார் அந்த புத்த துறவி. அவர்கிட்ட குரு சொல்றாரு, நீங்க gnanam பெறுதல் என்ற வார்த்தையின் பொருளை சரியாக புரிந்து கொள்ளல ஐயா. gnanam பெற்ற பிறகு எதுவும் நடக்காது, எல்லா நிகழ்வுகளும் நின்று போயிடும், மறைந்து போயிடும் அப்படின்னு சொல்றார். அதை அவரால் மட்டும் நம்ப முடியல, என்னாலேயே அதை பக்கத்தில் நானும் இருக்கேன், என்னாலேயே அதை நம்ப முடியல, என்னால் இதை நம்ப இயலாது, ஏதோ நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, இருபது ஆண்டுகள் கடந்து விட்டன, நிச்சயம் ஏதாவது நடந்திருக்கும், எதுவுமே நடக்காமல் எப்படி இருந்திருக்க முடியும் ஐயா அப்படின்னு அவர் கேட்கிறார் துறவி. குரு சொல்றாங்க, அப்ப நீங்க குழப்பத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். நடந்தது என்னவென்று நான் சொல்றேன். gnanam பெறுவதற்கு முன்பு எதுவும் நடக்கவில்லை, நடந்ததெல்லாம் நீரின் மீது எழுதியது போன்று இருந்தது. gnanam பெற்ற பிறகும் எதுவும் நடக்கல, ஏன்னா காலம் நின்று போயிடுச்சு. எனவே முதலும் கடைசியுமாக நடந்தது gnanam பெற்றது தான். அதற்கு முன்பு நடந்ததெல்லாம் மதிப்பு அற்றவை. இப்போது அது அர்த்தமற்றதாக ஒரு கனவு போல தோன்றுது. ஒரு தடவை நீங்க விழிப்புணர்வு பெற்றுவிட்டால் எந்த சம்பவமும் மீண்டும் நிகழாது. அந்த சூரியன் மீண்டும் உதிக்காது, இரவு நட்சத்திரங்களுடன் பிரகாசிக்காது, அதன் பிறகு மலர்கள் மலராது. இவையெல்லாம் வெளியே நிகழும், உங்களுக்குள் எதுவும் நிகழாது. அமைதியும் நிச்சலனமும் நிறைந்திருக்கும். gnanam பெற்றுவிட்ட பிறகு வாழ்க்கை வரலாறு என்பது கிடையாது.
வாழ்க்கை வரலாறே கிடையாது. gnanam பெற்ற பிறகு சகலமும் அமைதியாகிவிடும். காரணம், அனைத்தையும் நித்தியத்துவம் அடைந்துவிடும். அந்தந்த காலங்களில் சம்பவங்கள் நிகழ்கின்றன. மனம் காலத்தை உருவாக்குகிறது. சம்பவங்கள் நடக்க வேண்டும் என்று மனம் மிகுந்த ஆவல் கொள்ளுது. ஏதாவது கிளர்ச்சியூட்டுகின்ற விதமாக நடக்க வேண்டும் என்று அது விரும்புது. எதுவும் நடக்காத போது மனம் அமைதியற்று போகிறது. நல்லதாக ஏதோ நடக்காத போது தீமைக்கு அது வழிவகுத்து விடுகிறது. மகிழ்ச்சி ஏற்படாத போது வருத்தத்தை உண்டாக்கி விடுகிறது. ஏதாவது ஒன்றின் பிடியில் மனம் இருந்தாக வேண்டியிருக்கிறது. எதுவும் நிகழவில்லை என்றால் நீங்கள் நஷ்டப்பட்டு போகிறீர்கள். அதன் பிறகு உயிர் வாழ்வதன் அவசியம்தான் என்ன? மனம் புதிய வழிகளை உருவாக்க தொடங்குகிறது. புதிய நிகழ்வுகளை தோற்றுவிக்கிறது. நாளை நான் அதை செய்து முடித்தாக வேண்டும், அதற்கு அடுத்த நாள் மற்றொரு காரியம் செய்தாக வேண்டும் என்று மனம் திட்டமிட்டு கொண்டே இருக்கும். நிகழ்வுகள் ஏதுமின்றி மனம் அமைதியாக இருக்காது. இவ்வாறு சம்பவங்கள் நிகழும் போது காலம் உருப்பெறுகிறது. அது மனம் சார்ந்த காலம். சம்பவங்கள் நடக்காத போது காலம் மறைந்து விடுகிறது. குட்டி கதையினுடைய அர்த்தம் இதுதான். அறிவு விருட்சத்தின் கனியை உண்ணாதே, அப்படி செய்தால் நீ அழிய நேரிடும் என்று கடவுள் சொன்னது சரிதான். அதன் பின்னர் நீங்கள் காலத்தின் பிடிக்குள் சிக்கிக் கொண்டாக வேண்டியிருக்கிறது. நீங்கள் கரைபட்டு போவீர்கள். அறிவு குற்றங்களுக்கு வழி செய்கிறது. அதன் பிறகு நீங்கள் அப்பாவியாக இருக்க மாட்டீங்க, நம்பிக்கை இழந்தவராக மாறிவிடுவீங்க. அறிவு சந்தேகங்களை எழுப்புகிறது. சந்தேகம் உயிரில் முள்ளாக தேய்க்கிறது. காலை காயப்படுத்தி அது வலியை உருவாக்குகிறது. ஆதாம் அந்த கனியை உண்ட பிறகு ஒவ்வொரு ஆதாமும் அதை செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்று அந்த துறவிக்கு அவர் வந்து இவ்வாறு வந்து gnanam அடைந்த பிறகு என்ன நடக்கும்ன்றதை பற்றி அவர் கூறி சொன்னாங்க. ஆக நமது செயல்முறைகள் முழுவதையும் தலைகளாக மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சூஃபிமார்கள் எல்லாம் சொல்றாங்க. ஆனால் ஆதாம் சாப்பிட்டதை நாம் வாந்தி எடுத்தெல்லாம் வெளியேற்ற நாம் வெளியேற்றணும். பழையபடி அதை தூக்கி எறிய வேணும். அதன் அழுக்கு நமது உடலுக்குள் சென்று சேர அனுமதிக்க கூடாது. அதன் பிடியிலிருந்து விடுபட்டு தூய்மை பெற வேண்டும். அறிவு காலத்துடன் செல்கிறது, காலம் மனதுடன் இணைகிறது. இவையெல்லாம் அறிவின் பிடியில் அகப்பட்டு கொள்கின்றன. அறிவு என்பது இவை இல்லை என்றால் மனமும் அங்கு இல்லை, காலமும் அங்கு இல்லை. உங்கள் இருப்பிடம் திரும்பி விடுவீங்க. நான் மீண்டும் சொல்றேன், பாவிகள் gnanam பெற்று விடவும் கூடும். அறிவாளிகளால் ஒருபோதும் அதை அடைய முடியாது. நான் கேட்ட ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்றேன். ஜார்ஜ் சென்ட் சென்டாயனா அப்படின்னு ஒரு புகழ்பெற்ற ஒரு அமெரிக்க தத்துவவாதி இரண்டாம் ஒரு உலகப் போர் நடந்த சமயத்தில் இப்படி அவர் சொல்றார்.
எனது வாயில் ஏற்படும் கெட்ட சுவையை நீக்குவதற்காக நான் உபனி நான் உபனிஷதம் படிக்கிறேன். வாயின் கெட்ட சுவை நீக்குவதற்கு அவர் ஏன் உபனிஷதம் படிக்க வேண்டும்? உபனிஷதங்கள் அறிவு சார்ந்தவை அல்ல. அவை தூய்மையான மகிழ்ச்சி பற்றிய வாக்குமூலங்களாகும். அவை ஆழ்ந்த உச்சங்கள், பிடிவாதமான பைத்தியகாரத்தனமான ஆன்மீகமாகும். உபனிஷதம் படிப்பதால் நீங்கள் அறிவாளி ஆகிவிட முடியாது. அவை விவா அவை விவா அவை விவாதிப்பதில்லை, அவை நிரூபணம் செய்வதில்லை, வெறுமனே அறிவிப்பு செய்கின்றன. லாவோட்சும் அதைத்தான் செய்தார். புத்தரும் அதையே செய்தார். பிளாட்டினஸ், எக்ஹார்ட், ரூமி, அல் ஹிலாஜி போன்ற எல்லா ஆன்மீகவாதிகளும் இதைத்தான் செய்தார்கள். அவர்கள் சொல்வது அறிவு சார்ந்து அல்ல, வழிந்தோடும் ஆனந்தத்தை பற்றி தான் பேசுகிறார்கள். அரிஸ்டாட்டில் ஏதாவது சொன்னால் அது அறி அறிவு சார்ந்ததாக இருக்கும். பிளாட்டினஸ் சொல்வது அறிவானதாக இருக்காது. இந்த வேறுபாட்டை முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். இயேசு ஏதாவது கூறினால் அது அறிவு சார்ந்ததாக இருக்காது, அது அவரது ஆனந்த அனுபவம் சார்ந்ததாக இருக்கும். அதை அவர் சொல்லவில்லை, அவர் மூலம் அது தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. ஆண்டவர் அவர் வழியாக பேசுகிறார். ஆண்டவரால் அவர் ஆட்கொள்ளப்பட்டவர். அவர் சொன்னது அறிவு சம்பந்தப்பட்டது அல்ல, அது அவரது அறிவிப்பு. நான் எனது வீட்டிற்கு வந்திருக்கிறேன் அவர் அறிவிக்க வேண்டியிருந்தது. வீட்டு வாசலில் நின்றும் சந்தை கூட்டத்தில் நின்றும் அறிவித்தார். ஆனால் அது அறிவு சார்ந்ததல்ல. அதன் வேறுபாடு மிகவும் தெளிவானது. நீங்கள் உபனிஷதம் படித்தால் அதை கண்டுணர முடியும். எந்த விவாதமும் எடுத்துரைக்கப்படவில்லை. எந்த தர்க்க நியாயமும் சான்றுகளும் அதில் கூறப்படவில்லை. எல்லாம் முடிந்துவிட்டது என்று எளிமையாக சொல்லிவிட்டார். அது பற்றி எந்த விவாதமும் நடத்தவில்லை. அதை விளக்கவும் முற்படவில்லை. அது குறித்து எந்த தத்துவ விளக்கம் அளிக்கவும் செய்யவில்லை. அது தெளிவான சாத்தியக்கூறுகள் நிறைந்த அறிவிப்பாகும். இந்திய மொழிகளில் இருந்து வேறு மொழிகளுக்கு உபனிஷதங்கள் மொழிபெயர்க்கப்பட்ட போது மொழிபெயர்ப்பாளர்களுக்கு அது பிரச்சனை தருவதாக இருந்தது. அந்த மனிதர்கள் எந்த சான்றும் அளிக்காமல் உத்தரவாதம் சொன்னார்கள். அது எப்படிப்பட்ட தத்துவமாக இருக்க முடியும்? உண்மையில் அது தத்துவம் அல்ல, அது ஆன்மீகமாகும். தத்துவத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையிலான வேறுபாடு அதுதான். தத்துவம் சான்றளிக்கிறது, விவாதிக்கிறது, எடுத்துரைக்கிறது, சண்டையிடுகிறது, சர்ச்சையில் ஏற்படுகிறது. ஆன்மீகம் அறிவிப்பு மட்டுமே செய்கிறது. கடவுள் இருக்கிறார் என்கிறது, ஆனால் அதற்கு சான்று அளிப்பதில்லை. ஒரு ஆன்மீகவாதியிடம் சென்று அது பற்றி கேட்டால், எனது கண்களை உற்றுப்பார், எனது கரத்தை பற்று, கடவுளை உணர்ந்து கொள்ளலாம் என்பார். இது விவாதத்தில் சேர்த்தியா? மத நம்பிக்கை இல்லாதவரை இது திருப்தி அடைந்துவிட முடியாது. ஆன்மீகவாதியின் கண்களுக்குள் எதையும் கண்டுகொள்ள அவரால் முடியவில்லை. சான்றளித்து நம்பிக்கை தந்தால் மட்டுமே திருப்தி ஏற்படும். ஆன்மீகவாதியின் கூற்று அவரது சீடர்களை வேண்டுமானால் திருப்திப்படுத்தக்கூடும்.
சேண்டாயானா அன்றைய நாட்களில் காணப்பட்ட மேற்கந்திய மேற்கத்திய தத்துவங்களினால் சலிப்படைந்து போனார். அறிவு வளர்ச்சியின் காரணமாகவே உலகப் போர்கள் நிகழ்கின்றன என்று தெளிவாக உணர்ந்து கொண்டார். அறிவு உலகில் வெறுப்பை உருவாக்குகிறது. அதன் மூலம் பிரிவினைகள் தோன்றுகின்றன. அன்றில் அறிவிலிருந்து அன்பு புறப்பட வழியில்லை. அன்பு என்பது அடிப்படையில் வேறு பரிணாமம் கொண்டது. நான் எனது வாயிலுள்ள கெட்ட சுவையை நீக்கிக் கொள்ளவே உபனிஷதம் படிக்கிறேன் என்று அவர் மிகச் சரியாகவே சொன்னார். அறிவின் கெட்ட சுவை மோசமாக யுத்தங்களை உருவாக்குகிறது. அது கொலைகார அறிவாகும். ஆர்த்தர் ஷோபன்ஹயர் முதல் முறையான உபனிஷத மொழிபெயர்ப்பை படித்தபோது நிஜமாகவே துள்ளி குதித்து நடனமாடினார் என்று நான் கேள்விப்பட்டேன். உபனிஷத நூலை கையில் வைத்துக்கொண்டு தனது தோட்டத்தில் அவர் ஆடினார். அவரது மாணவர்களுக்கு அதை பார்க்க வியப்பாக இருந்தது. அவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது போல் இருந்தது என்று நினைத்தார்கள். என்ன ஆயிற்று என்று அவரிடம் கேட்டார்கள். நான் தேடிக்கொண்டிருந்த ஏதோ ஒன்று அது இது அதுதான். உபனிஷதம் அறிவல்ல, அறிந்து கொள்ளலாகும். அது ஆதாரபூர்வமானது என்று அவர் பதிலளித்தார். அவர் மரண படுக்கையில் கிடந்தபோது உபனிஷதங்கள் என் வாழ்வுக்கும் மரணத்துக்கும் ஆறுதலாக இருக்கிறது என்று சொன்னார். அவருக்கு என்ன நேர்ந்தது? உபனிஷத்தின் அழகுதான் என்ன? சூஃபியசத்தின் அழகுதான் என்ன? ஜென்னின் அழகுதான் என்ன? அசேட்டிசத்தின் அழகுதான் என்ன? அவை அறிவு சார்ந்தவை அல்ல என்பதுதான் அவற்றின் அழகு. சிறந்த கண்டுணர்தலாக அவை உள்ளன. புலமையாக இருக்கவில்லை, நுண்ணறிவாக இருக்கின்றன. தத்துவமாக எடுத்துரைத்து விளக்கப்படவில்லை. உபனிஷதங்களின் வாயிலாக நீங்கள் கூடுதல் புலமை பெற்றுவிட முடியாது. அப்பாவியாக களங்கமற்றவராக மாறுவீர்கள். ஆன்மீகம் என்பது வாழ்க்கையாகவும் தத்துவம் என்பது பகுத்து ஆராய்வதாகவுமே உள்ளன. அறிவு என்பது பகுத்து ஆராய்வத ஆராய்வதாகவே இருக்கும். அது வாழ்வாக இருக்க முடியாது. அறிதல் வாழ்வாக மாற வேண்டும். பகுத்து ஆராய்வதாக இருக்கக்கூடாது. நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் பகுத்து ஆராய்வதை மறந்துவிடுங்கள். பகுத்தறிய முற்பட்டால் நீங்கள் கூடுதல் அறிவு சேகரம் செய்து கொள்ளுங்கள். ஆனால் தெரிந்து கொள்பவராக மாற முடியாது. இப்ப ஒரு மலரை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால் அதை வெட்டி சிதைத்து பார்க்காதீர்கள். அப்படி செய்தால் மலரை அழித்து விடுவீர்கள். அமைதியாக அந்த மலருடன் இணைந்திருங்கள். துடிக்கும் இதயத்துடன் அன்பாக இருங்கள். அதை சுவாசத்தினுள் அனுமதியுங்கள். அதை சுற்றி நடனமாடுங்கள். பாட்டு பாடுங்கள் அல்லது மௌனமாக இருங்கள். கிதார் வாசியுங்கள் அல்லது புல்லாங்குழல் இசையுங்கள். மலருடன் நேசம் கொள்ள இவையே வழிகளாகும். புல்லாங்குழல் இசைக்கும் போது மலர் உங்களை நோக்கி சாயும். அது இதழ் விரிக்கும். ஒரு நண்பனைப் போல வந்து ஒரு நண்பன் வந்துவிட்டான் என்று அது அறிந்து கொள்ளும். குயில் கூவும்.
மயில் நடனமிடும், மலர் அதை தெரிந்து கொள்வது போல உங்களையும் அது அறிந்து கொள்ளும். பாட்டு பாடுவது, குயில் இசைப்பது, நடனமிடுவது போன்றவை மலர் புரிந்து கொள்ளும் மொழிகளாகும். மௌனத்தையும் அது புரிந்து கொள்ளும். நட்சத்திரங்கள் பூமியின் மௌனம் போல உங்கள் மௌனத்தையும் மலர் புரிந்து கொள்ளும். மலருடன் மௌனமாக இருங்கள் அல்லது கண்ணீர் சிந்துங்கள். அந்த துளிகள் மலரை நனைக்கட்டும். அந்த மொழியையும் அது புரிந்து கொள்ளும். மழை பொழியும் போது அது மேகங்களுடன் தொடர்பு கொள்கிறது. வாழ்ந்திருங்கள், பகுத்து ஆராய்ந்து கொண்டிருக்காதீர்கள். மலர் தனது ரகசியங்களை உங்களுக்கு அப்போது வெளிப்படுத்தும். ரகசியங்களை நண்பர்களிடம் மட்டுமே பகிர்ந்து கொள்ள முடியும். பகுத்து ஆராயும் காரியத்தில் ஈடுபடும் போது நீங்கள் எதிரியாக மாறிவிடுகிறீர்கள். ஒரு விஞ்ஞானி மலரை நெருங்கும் போது அவர் அகந்தை கொண்டவராகவும் எதிர்ப்பு மனோபாவம் நிறைந்தவராகவும் பிடிவாதக்காரராகவும் மாறுகிறார். கற்பழிப்பவர் போல மலரை நெருங்குகிறார். விஞ்ஞானம் என்பது இயற்கை மீது நடத்தப்படும் ஒரு விதமான கற்பழிப்பு தான். கவிஞராக, ஓவியராக, இசைவாணராக இருங்கள். இவையெல்லாம் உயிர் வாழ்தலுக்கான வழிகளாகும். மலர் மெதுவாக உங்கள் மீது நம்பிக்கை ஏற்படுத்தி கொண்டு விடும். இந்த மனிதர் ஆபத்தானவர் அல்ல, விஞ்ஞானி அல்ல, அறிவு சார்ந்தவர் அல்ல, என்னை அவர் கற்பழிக்க மாட்டார், அவர் எனது நண்பர் என்று மலர் தெரிந்து கொண்டு விடும். தனது தற்காப்பு எச்சரிக்கை கவசங்களை எல்லாம் உதிர்த்துவிடும். அப்போது சட்டென்று அங்கே ஒரு சந்திப்பு நடக்கிறது. அது உணர்தலாக இருக்கும், கற்று அறிதலாக இருக்காது. இவ்வாறுதான் ஒருவர் இறைவனை அறிந்து கொள்கிறார். வாழ்தல், பகுத்து ஆராய்தல் என்ற இரண்டு சொற்களை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பகுத்து ஆராய்பவராக ஒருபோதும் இருக்காதீர்கள், அது அறிவின் பாதையாகும். வாழ்பவராக இருங்கள், அது அறிந்து கொள்ளும் பாதையாகும். அறிதலே நேசமாகும், பாசம் பிரார்த்தனையாகும். ஒன்று மற்றொன்றை நோக்கி அழைத்துச் செல்கிறது. இப்படியாக உயிர் சொல்கின்ற விஷயங்களிலிருந்து நாம் நிறைய பாடங்களை தெரிந்து கொண்டே இருக்கின்றோம். வாழ்க்கையில் நிறைய புரிதலுக்கும் ஆளாகி கொண்டே இருக்கின்றோம். நாம் அறிந்து கொள்ளக்கூடிய அறிவெல்லாம் நாம் ஞானத்திற்கு கொண்டு செல்வதில்லை. ஆனால் மௌனமாக, அமைதியாக, உள்முகமாக பயணம் செய்யும்போது நாம் நம்முடைய உயிரை, அதன் இருப்பிடத்தை, சுயத்தை நம்மால் அடைய முடியும். அவ்வாறு அடையும் போது நாம் உயிரில் இருந்து நாம் gnanam என்ற மலருக்கு நம்மால் இயல்பாக தாவ முடியும். gnanam என்பது நம்மளால் தேடி கண்டடைய அடைகின்ற விஷயம் அல்ல, அது தானாகவே நமக்குள் பூக்கின்ற ஒரு மலர்தலாகும். அந்த மலர்தல் நிகழும் வரை உங்கள் உயிரை மட்டும் சதா நினைவோடு வைத்துக்கொண்டு உயிர் சொல்லும் விஷயங்களை கவனமாக வைத்திருந்தால் உங்களால் இயல்பாக உங்களுக்குள், உங்கள் உயிருக்குள் மலர முடியும். அப்போதுதான் gnanam உங்களிடம் பூக்கும். இதுதான் உயிரிலிருந்து gnanam என்ற ஒரு விஷயமாக யாம் தெரிந்து கொண்ட விஷயங்கள். இது உங்களுக்கு பயன்படும் என்று நினைக்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களோடு நாம் சந்திக்கின்றேன். பிரமஞான பொற்சபையிலிருந்து உங்களுடைய ருத்ரசிவதா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.